இருபத்தி ஏழாம் தேதி தமிழகம் வருகின்ற மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் கருப்பு கொடி காட்டப்படும் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் சுதா பேட்டி மயிலாடுதுறை மாவட்டம் உள்ள காமராஜ் மாளிகையில் பாராளுமன்ற உறுப்பினர் சுதா என்று செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது சட்டவேதி அம்பேத்கரை பாராளுமன்றத்தில் அமித்ஷா அவமானப்படுத்ததை கண்டித்து காங்கிரஸ் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற வளாகத்தில் உள்ள அம்பேத்கர் சிலை அருகே ஆர்ப்பாட்டம் செய்தோம் பின் நாடாளுமன்ற கூட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற போது பாரதிய ஜனதா கட்சி எம்பிக்களால் தாக்கப்பட்டோம் குறிப்பாக ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி இவர்களை திட்டமிட்டு தாக்கினார்கள் பாஜகவினருக்கு காந்தி என்றாலே பிடிக்காது போல இதையொட்டி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தோம் ஆனால் தாக்கிய பிஜேபி கட்சியினர் மீது இதுவரை நடவடிக்கை எடுக்காத காவல்துறை தற்போது ராகுல் காந்தி மீது வழக்கு பதிவு செய்துள்ளது பிஜேபி அம்பேத்கரையும் அவர் எழுதிய சட்டத்தையும் அளிக்கும் வகையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்த முயற்சிக்கின்றது எனவே வருகின்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் கருப்பு கொடி காட்டப்படும் என்றார் நிகழ்ச்சியில் ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் உடனிருந்தனர் அமித்ஷா அவர்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் அந்த ஆர்ப்பாட்டத்தில் அமித்ஷா அவர்கள் உடனடியாக நாட்டு மக்களிடம் அந்த அம்பேத்கர் பற்றிய மோதலாக பேசிய பேச்சுக்கு மன்னிப்பு கோர வேண்டும் என்றும் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்து போராட்டம் பண்ணினோம் போராட்டத்திற்கு பின்பாக நாடாளுமன்ற வளாகத்திற்குள்ளாக நாடாளுமன்ற செல்வதற்காக பிரியங்கா காந்தி அவர்கள் மற்றும் இறந்தவர் ராகுல் காந்தி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் மல்லிகார்ஜுனி அவர்கள் மற்றும் நாடாளுமன்ற காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியா குடிநேச நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் நாடாளுமன்றத்திற்கு உள்ளே விழுவதற்காக அன்றைய நாடாளுமன்ற எங்களை குந்தர்களை போன்று நடந்து கொண்டார்கள் என்று கூட பார்க்காமல் அவர்களை தள்ளிவிட்டார்கள் என்னை தள்ளினார்கள் இந்தியா என்பது பெண்கள் வாழ்வதற்கு பாதுகாப்பற்ற நாடு என்ற சூழல் எல்லாம் இருக்கின்ற இந்த சூழல்ல பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கே பாதுகாப்பற்ற நாடாக இன்றைக்கு இந்தியா

அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலில் இருந்தே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய இந்திய அரசியலமைப்பு சட்டம்தான் இன்றைக்கு உலகமே போற்றுகின்ற அளவு மிகப்பெரிய ஜனநாயக ஆனால் இன்றைக்கு இந்தியா எழுதியதற்காக அது நடக்கின்ற தேர்தல் முறை அந்த தேர்தல் முறையை ஒழித்துவிட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்று விதமாக ஒரே தேசம் ஒரே தேர்தல் என்று கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்றைக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஊழலுக்கு இழப்பு இயற்கை செய்தார்

தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் தாக்கியை சார்ந்த நிர்வாகங்களும் குறிப்பிட்ட எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்று அறிக்கை அளித்திருக்கிறார் அதன் அடிப்படையில் மயிலாடுதுறை இருபத்தி ஏழாம் தேதி அந்த அமித்ஷா அவர்களுக்கு கருப்பு மொழி காட்டப்படும் அவர் இங்கு வரலாறு இந்த மண்ணை தமிழக மண்ணை தொட்டாலே நம்ம கருப்பு கருத்து ஒளி காட்டப்படும் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டில் வாழ்வதற்கு தங்கியிருக்கிறது